திருவெம்பாவை மார்கழி 15வது நாள். இன்று மார்கழி 15வது நாளிலே கரம் குவித்து எதையும் வணங்காத பெருமைக்கு உரியது சிவம் மட்டுமே. இதுதான் பக்தி. நான்முகன், திருமால், இந்திரன், கணபதி, முருகன், சக்தி, திருமகள், கலைவாணி, ரிஷிகள், தேவர்கள், அஷ்டதிக் பாலகர்கள், நவகிரகங்கள், மானிடர்கள், அசுரர்கள், பறவைகள், விலங்குகள் என சகல கணங்களும் ஈசனை வணங்கியதாக புராணங்கள் இருக்கிறது. அப்படி எல்லாமே ஈசனை வணங்கியதாக புராணம் இருக்குமே தவிர ஈசன் வணங்கியதாக எந்தவித சிலைகளோ படங்களோ பாடல்களோ எதுவும் கிடையாது. மாணிக்கவாசகர் கூறுகிறார், ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றோ நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவால் சித்தம் கலிகூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொருங்கால் வந்து அணையால் விண்ணோரைத்தான் பணியால் பேரறையர்க்கு இங்கனமே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தால் வார் உருவ பூன்முளையிர் வாயார நாம் பாடி ஏர் உருவம் பூம்புணல் பாய்ந்தாலாடரோல் எம்பாவாய். எம்பெருமானே என்று ஈசனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள் என் தோழி. ஓயாமல் நம் ஈசனின் பெருமைகளை நிறுத்தாமல் பேசுபவன் அவள் மனம் கனிந்த ஈசனின் கருணையை பேசும் பொழுது உருகிப்போய் கண்களிலே நீர்த்தாரை தாரையாக பெருகும். அந்த பக்தி பரவசத்தில் இருந்து அவளால் மீளவே முடியாத நிலை ஏற்படும். விண்ணிலிருந்து வரும் வேறு எவரையும் இவன் வணங்க மாட்டான். ஈசன் மட்டுமே தனது கடவுள் என்ற நிலையில் காதலோடு நிற்பாள். இப்படி என் தோழியைப் போலவ நாம் ஆட்கொள்ளவிருக்கும் வித்தகனான ஈசன் அவன்தாள் பணிந்து பாடுவோம் வா தோழி. மலர்கள் நிறைந்த ஏறு வடிவிலான தடாகத்திலே பாய்ந்து நீராடுவோம் வா பெண்ணே. எல்லா கடவுளையும் மதி, ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும் நாம் சதாசிவனை மட்டுமே வணங்குவோம் என்பதுதான் சைவத்தினுடைய நிலைப்பாடு. சகலத்திலும் சிவமே உறைந்துள்ளது. அந்த நிலையிலேயே அனைத்தையுமே சிவமாக பாவித்து அன்பு கொள்ளுதலே சைவத்தின் அடிப்படை. எங்கும் எதிலும் சிவம் என்ற நிலையை உணரும் போது இங்கு ஏற்றத்தாழ்வுகள் என்பதே பெரியது சிறியது என்ற பேதமே உண்டாவதில்லை. சைவத்தின் அடிப்படையே பேதமில்லாத நிலைதான். எல்லாம் பிறக்கும் எல்லாம் இறக்கும் என்றால் இங்கு எது பெரியது எது தாழ்ந்தது என்று சொல்லுங்கள். சிவத்தை தவிர இங்கு எதுவுமே பெரியதில்லை, நிரந்தரமும் இல்லை.
என்பதை புரிந்து கொண்டால் மாயைகளில் சிக்கிக் கொள்ளாத நிலை உருவாகும். மாயை விலகியது என்றால் பிறகு ஏது பிறப்பு, ஏது வாழ்வு, ஏது இறப்பு? இப்படி நான்முகன், திருமால், இந்திரன், கணபதி, முருகன், சக்தி, திருமகள், கலைவாணி, ரிஷிகள், தேவர்கள், அஷ்டபதிகள், பாலகர்கள், நவகிரகங்கள், மானிடர்கள், அசுரர்கள், பறவைகள், விலங்குகள் என சகல கணங்களும் ஈசனை வணங்கியதாக புராணங்களெல்லாம் இருக்கிறது. ஆலயங்களும் உண்டு, வணங்கியதாக ஆலயங்களெல்லாம் உண்டு. ஆனால் கரங்குவித்து எதையும் வணங்காத பெருமைக்குரியது சிவம் மட்டுமே. அதுவே எல்லாமுமாக இருக்கும்போது சிவம் எதை வணங்கும், ஏன் வணங்கும்? அனாதியான தேவர் தேவனை தவிர வேற எதையும் வணங்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. இதையே திருவாசகம் சொல்கிறது. புற்றில் வாழ் அரவம் அஞ்சேன் பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன் கற்றைவார் சடையம் அண்ணல் கண்ணுதல் பாதம் நன்னி மற்றும் ஓர் தெய்வ வந்தனை தன்னை உண்டென நினைத்தம் பெம்மார்க்கு அற்றில்லாதவரை கண்டால் அம்மா நாம் அஞ்சுமாறே. ஈசனை துதித்தவர் வேறு எதையும் துதிப்பாரோ? ஈசனை உறவென்று இருப்பவர் வேறு எதை மதிப்பாரோ? அப்படியே சிவம் முழுமுதல் என்னை கொண்டு வாழ்ந்தவர் விசார சர்மர். எப்படி பண்டீசனை, அதாவது விசார சர்மர் பண்டீசனை, அவருடைய கதையையும் அவர் தொண்டீசர்களுக்குள் சண்டீசனுக்கு இணையானவர் யாரும் இல்லை என்று சைவம் சொல்கிறது. அந்த விசாரசர்மர் யார்? அவர் சோழ நாட்டினுடைய சேங்கலூர் என்னும் ஊரிலே, அந்த ஊர் எங்க தெரியுமா இருக்கு? நம்ம ஊர் கும்பகோணத்திலேருந்து திருப்பனந்தாள், திருப்பனந்தாள் அருகிலே உள்ள சேங்கனூர் என்ற ஊர் தான் சேங்கல்லூர் என்று அமைந்திருக்கிறது. அந்த ஊரிலே அங்கு எச்சத்தத்தன் பவித்திரை என்ற தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார் விசார சருமர். அவர் சண்டேஸ்வரர் நாயனார் என்பது சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்பட்டு 63 நாயன்மார்களிலே ஒருவர் இவர். அவருடைய இயற்பெயராக அமைந்திருக்கிறது. சிவனுக்கும் அலிங்க பூஜை செய்து கொண்டிருந்த பொழுது அவருடைய தந்தையே அதற்கு இடையூறு செய்தார். அதனால் கோபம் கொண்டவர் தன் தந்தையை மழுவால் வெட்டினார். அதன் காரணமாகத்தான் சிவபெருமான் தன்னுடைய பூஜைக்கு உரிய பொருட்களை உரியவராக சண்டேஸ்வரர் என்னும் பதவி அளித்தார். சண்டேஸ்வர பதவியை பெற்றமையால் சண்டேஸ்வர நாயனார் என்று அழைக்கப்படுகிறார். இவரை சண்டேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் என்றும் அழைக்கிறார். இந்த கதை எங்க நடந்ததுன்னா, இந்த வரலாறானது சோழ நாட்டினுடைய மன்னி ஆற்றாங்கரையிலே சேங்கனூர் என்னும் சொல்லக்கூடிய சேங்கனூர் என்னும் ஊரிலே அந்தணரான எச்சத்தன் பவித்திரை தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார். அவரை விசார சொருமா என்று அழைத்தார்கள். அவருக்கு 7ஆம் வயதிலேயே உபநயம் செய்யப்பட்டது. சிவபெருமானே முழுமுதற் கடவுள் என வழிபட்டார். அப்பொழுது ஒரு நாள் திடலிலே சிறுவர்களுடன் விளையாடி கொண்டிருந்தார் அந்த விசார சொருமர். அப்போது மாடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஒரு இடையர் பசுக்களை கொம்பால் அடித்தார், அதாவது தடிகுச்சால் அடித்தார். அதனால் கோபம் கொண்ட விசார சருமர் அதனை போய் தடுத்தார். பசுக்களை தானே மேய்க்கும் பொறுப்பினை ஏற்றார். தானே பசுக்கள், அதாவது அப்ப அடித்த உடனே தானே பசுக்களாக மேய்த்து தருகிறேன் என்று அந்த பொறுப்பினை ஏற்றார். நன்கு மேய்க்கும் வல்லமை பெற்றார் அந்த விசாரசருமர். அதனால் பசுக்கள் அதிகமாக பாலையெல்லாம் பால் கொடுத்தது. அந்த பாலையும் மணலினால் ஆன சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தார். எல்லாரும் வீட்டையும் மாட்டையும் இவர் மேய்த்தார். நிறைய பால் வளம் பெருகியது. உடனே அந்த விசாரசருமர் என்ன செய்தார்னா, அந்த திடலிலே இருக்கிற ஒரு மணலை குவித்து சிவலிங்கம் போல ஒரு உருவத்தை அமைத்து அந்த மடியிலிருந்து பால் சுரக்கின்ற பாலையெல்லாம் கறந்து கறந்து விசாரசருமர் என்ன செய்தார்னா, அந்த சிவலிங்கத்தின் மீது தினம் தினம் அபிஷேகம் செய்தார். சரி, என்னடா தினமும் பால் குறையுதே, இவன்கிட்ட மாட்டை நம்பி விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு எல்லா மாட்டுக்காரங்களும் சேர்ந்து அவர் தந்தையிடம் போய் முறையிட்டார்கள். தன்னோட பாலை கறந்து கறந்து வீணாக்குகிறான் உன்னுடைய மகன், அதனால் எங்களுக்கு பால் பற்றாக பத்தவில்லை அப்படின்னு சொன்னோன்னே விசாரசருமர் தந்தையார் என்ன செஞ்சார்னா, நான் அவனிடம் போய் மன்னிப்பு கேட்டுட்டு தன்னுடைய மகனை கண்டிப்பதாகவும் சொல்லிவிட்டார். மற்றவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டார். மன்னிச்சுக்குங்க, நான் என்னோட மகனை போய் கண்டிக்கிறேன் என்று சென்றார். விசாரசருமர் மணலில் லிங்கம் செய்து அதற்கு பூக்களை சூடி பாலால் அபிஷேகம் செய்து அப்படி செய்து கொண்டிருந்ததை எச்சத்தன் விசாரசருமரை அழைத்து அவன் காதில் அழைத்தார். அவன் காதிலே வாங்கி கொள்ளவில்லை. உடனே கோபத்தில் அபிஷேக பால் குடத்தினை எட்டி உதைத்தார். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வைத்திருந்த பொருளை எட்டி உதைத்தது சிவபாராதம் செய்ததை விசாரசருமருக்கு தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
எனவே கையில் கிடத்தை எடுத்து தந்தையினுடைய காலை நோக்கி வீசினார். அந்த சிவனருளால் அது மழுவாக மாறியது. உடனே நேராக அந்த மழுவானது எச்சத்தனுடைய கால்களை வெட்டி வீழ்த்தியது. அதனை கண்டுகொள்ளாமல் விசாரசருமர் சிவபூஜை செய்ய தொடங்கிட்டே இருந்தார். உடனே அவனுடைய செயலை கண்டு சிவபெருமான் உமையோடு தோன்றி விசாரசருமர் அவர்களை வணங்கினார். விசாரசருமரை தன்னுடைய கணங்களின் தலைவனாக்கினார். அத்துடன் சண்டீசன் எனும் பதவியான சிவபெருமானின் ஆடைக்கும் பூஜை பொருளுக்கும் உரியவராக நியமித்தார். தாமுண்ட அமுதும் பரிவட்டம் மற்றும் மாலைகள் உனக்கே ஆகு என்று சிவபெருமான் தான் சூடியிருந்த கொன்றை மாலையை விசாரசருமருக்கு சூட்டினார். அவருடைய தந்தை எச்சத்தனும் உயிர் பெற்று சிவபெருமானை அடைந்தார். அப்படி போற்றுதற்குரிய இந்த மார்கழி நன்னாளில் அதிகாலையிலே ஈசனை பணிந்து நீராடி ஆலயம் சென்று போற்றுவோம் வா தோழி. கருணையே வடிவமான நம் ஈசன் காலந்தோறும் நம்மை காவல் காக்கக்கூடியவன். அவனை காத்திருக்கும் செய்யாது போற்றி புகழை விரைந்து வா தோழி என்று மாணிக்கவாசகர் அருளிய இந்த பாடல் மூலம் அறிவோம். எப்படி பாடுறார்? புற்றில் வாழ் அரபும் அஞ்சேன் பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன் கற்றைவாறு சடையம் அண்ணலே கண்ணுதல் பாதம் நன்னி மற்றும் ஓர் தெய்வம் தன்னை உண்டென நினைத்தம் பொம்மருக்கு அற்றிலாதவரை கண்டால் அம்மா நாம் அஞ்சுமாறே. ஈசனை துதித்தவர் வேறு எதையும் துதிப்பாரோ? ஈசனே உறவென்று இருப்பவர் வேறெதையும் மதிப்பாரோ அப்படின்னு மாணிக்கவாசகர் இந்த பாடலை இயற்றியிருக்கிறார். நாளை மாணிக்கவாசகரோடு சென்று அடுத்த பாடலையும் நாம் பாடுவோம் என்று கூறி, ஆனால் விரைவாக அனைவரும் தூக்கத்தில் எழுந்து இந்த அதிகாலை வேளையிலே அனைவரும் எழுந்திருந்து இந்த பக்தி பாடல்கள் எல்லாம் இந்த உபன்யாசத்தை கேட்டாலே போதும், படிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை, கேட்டாலே போதும் என்று சொல்வார்கள் பெரியவர்கள். ஆனால் அனைவரும் எழுந்து நாமும் மாணிக்கவாசகரோடு திருப்பாவை திருவெம்பாவை இந்த இரு பாடல்களையும் கேட்டு தொடர்ந்து இந்த 30 நாட்களுக்கும் பாடுவோம் என்று கூறி, தேவதேவன் மெய் சேவகன் தென் பெருந்துறை நாயகன் மூவராலும் அரியானன முதலாய் ஆனந்த மூர்த்தியான் யாவ யாவராயினும் அன்பாரன்றி அரியணாமலர் சோதியான் தூய மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மண்ணைச் சுடருமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய நாள் இனிய நாளாக எல்லோருக்கும் அமையட்டும் என்று கூறி இத்தோடு இந்த திருவெம்பாவை 15வது நாள் பாடலை நிறைவு செய்கிறேன். ஓம் நமோ நாராயணா.